சொல்லுங்க ஐயா.
பார்வதிக்கு பரம கடவுளுக்கு வாக்குவாதம்.
ஆ ஆ ஓஹோ, வாதுக்காரி.
ஏன்னா அவர் ஒரு வாதுக்காரன், பார்வதி ஒரு வாதுக்காரி. தினந்தோறும் சண்டை சண்டை.
ஓஹோ, தினந்தோறும் சண்டை கைலாசத்துல. ஆமா.
ஆமா, இந்த சண்டைய நீ பெரியாளா நான் பெரியாளா
ஆ ஆ ஓ, நீ பெரிய ஆளா இல்ல நான் பெரிய ஆளா?
நான் பெரியாளா, ஆண் ஆண் வர்க்கம் பெரியதா பெண் வர்க்கம் பெரியதா, இந்த ரெண்டு போட்டி.
தினந்தோறும் சண்டை வருவது. ஓஹோ, பெருசா. ஆமாங்க,
இந்த போட்டி என்ன பண்ணாங்க, இதை நம்ம இங்கெல்லாம் வச்சு சண்டை போட்டா முடியாது.
சண்டை போட்ட முடியாது.
இத தில்லை சிதம்பரத்திலே பொன்னம்பலமேட்டில கனக மேடையில நம்ம நின்று நாங்க நடினம் புரிவோம்.
ஓஹோ, கனக மேடையில.
ஆமா, அப்படி இருவரும் நடினம் புரிவாங்க தின்ன தில்லை சிதம்பரம் பொன்னம்பலம் மேட்டில.
ஓ ஆ தில்லை சிதம்பரம் பொன்னம்பலம் மேடை.
ஆமா, இருவருமே போட்டிட்டு நடினம் புரியுறாங்க.
ஆ ஓஹோ, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா?
நான் பெரியாளா அப்படின்னு போட்டிட்டு நடினம் புரியுறாங்க.
நான் ஜாக்கிறா நீ ஜாக்கிரியா? ஆ ஆ
ஆனா அங்க அமர்ந்திருக்கக்கூடிய ஆள் யாரு?
யாரு?
கிண்ணர், கிம்புடர், சித்தி வித்தியாளர்கள், அச்சத்துக்கு பாலர்கள் என்று சொல்லக்கூடிய நவநாணய சித்தர்கள்லாம் உட்காந்துக்கிறாங்களாம்.
கிண்ணர், செம்புடவர். ஓஹோ ஓஹோ, பாலர்கள். ஆமா.
ஆனா இவங்க கண்ணுக்கு எல்லார் கண்ணுக்குமே பார்வதாதேவியே வெற்றி பெற போகிறது, பரம கடவுள் தோல்வி பெற்றார், பெண்ணிடமே வெற்றி, பெண்ணிடமே வெற்றி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓஹோ ஓ ஓஹோ ஓஹோ ஆ
ஆனா அறிவிப்பு என்பதும் பரமக்கடவுளே வெற்றி பெற்றார் அப்படின்னு அறிவிப்பு வந்தது.
எப்படி? ஓஹோ,
இந்த விளக்குங்க உக்காந்துக்கிறவங்க யாரு கண்ணுக்குமே தெரியல.
தெரியல.
ஆமா, தெரியலன்னு சொல்லிட்டு ஓட்டோட்டமாக சென்று மயிலாப்பூரம் சென்று திருவள்ளுவர் கிட்ட கேக்குறாங்க, ஐயா அந்த பொன்னமலை மேட்டில பரமக்கடவுளும் பார்வதியை போட்டிட்டு நடினம் புரிதாங்க, எங்க கண்ணுக்கு பார்வதி தான் வெற்றி பெற்றது நினைச்சோம், ஆனா அறிவிப்பு என்பதை பரமக்கடவுள் வெற்றி பெற்றாருன்னு அறிவிச்சாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
ஆ ஆ ஓஹோ ஆ ஆ நடுந்த செய்தாங்களே. ஓஹோ, ஆமா. ஆ என்னன்னு?
அப்பதான் திருவள்ளுவர் எழுதுறாராம், புவியலனும் புறந்தலனும் பூ உலக தாவி அளந்தோன் தான் இருக்க.
தான் இருக்க.
புவியலன்னு சொல்லக்கூடிய பிரம்மதேவன், புறந்தலன் சொல்லக்கூடிய சிவபெருமான, பூ உலகையும் தாவியன சொல்லக்கூடிய மாலாவை கண்ண முப்பெருந்தேவரை அங்க இருக்கிறீங்க, ஏன் ஒரு சாதாரண தறி நெய்யக்கூடிய ஆளு என்கிட்ட வந்து கேக்குறீங்களே, இதுக்கு என்ன அப்படின்னு சொன்னாராம்.
ஆஹா, சிவபெருமானை. ஆஹா ஆ ஆஹா, என்ன வந்து கேட்ட நான் என்ன பண்ணுவேன்? ஆ ஆஹா
பூ உலகை தாவி அளந்தோன் தான் இருக்க நாவினால் ஏழைக்கு நூலிடம் ஏழை நான் அறிவோன், அந்த பிஞ்சகன் கூத்து சிவபெருமானுடைய சூழ்ச்சி எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி முடித்தாராம்.
ஆ ஓஹோ, ஆமா. ஆ என்னன்னு?
அவர் என்ன சொல்லி முடித்தாரு? அவருக்கு என்ன வேலை தினந்தோறும்?
என்ன வேலை?
தறி நெய்யக்கூடிய வேலை.
ஓஹோ
அந்த தறி நெய்ய குடும்பம் ஒரு நூல் இழையாக அறந்து விட்டால் நாவினால் நக்கி நூல் நிரலும் ஏழை நான் அறிவோன் பிஞ்சகன் தன் கூற்ற சிவபெருமானுடைய சூழ்ச்சி எனக்கு என்ன தெரியும் நூலை சூட்சமா காட்டினாராம்.
ஆ ஆ ஆஹா, ஆமா.
அப்படி நூலை சூட்சமா காட்டினே அப்படி நடின புரிதாங்க பாரு.
ஆ ஓஹோ, ஓடு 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 ஓடு.
அறுபத்தி நான்காவது கூத்து, நான்காவது கூத்து. அந்த அறுபத்தி நான்காவது கூத்து தாண்டவ கூத்து.
ஓஹோ, தாண்டவ கூத்து.
ஆமாடா, அப்படி தாண்டவ கூத்துனா என்ன?
ஆ என்னங்க?
காலை தூக்கி நடினம் புரிவது.
ஓ, காலத்துக்கு நடுங்க போய் வருது.
ஆமா, ஏன்னா கடைசி ஆட்டம், இந்த ஆட்டத்துல காலை தூக்கி நடினம் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பரமக்கடவுளான பற்ற காலை தூக்கி நடினம் புரிந்தார்.
ஓஹோ ஆ ஆஹா ஆ ஆ
உடனே பார்வதி தேவிக்கு பார்த்தது, பார்த்த உடனே என்ன செய்து, நாமளும் காலை தூக்கி நடினம் புரியணும்.
ம் ஆ
ஏன்னா போட்டி என்பது யார் வெற்றி பெறறோம் சரிசமம், ஆண் பெண் கிடையாது.
போட்டு சரிசமம், ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஆ கிடையாது.
போட்டிட்டு யார் வெற்றி பெறாங்களோ அவையும் காலை தூக்கி ஆடுவதற்கு முற்பட்டதான்.
காலை தூக்குறாங்க.
ஆமா, உடனே பார்த்தார் மாலாவை கண்ணா, தங்கா நிறுத்து, நீ ஆட வேண்டும் என்றால் இன்னும் சற்றாடு, ஆட வேணும்னா இன்னும் சற்று ஆடு, மானத்தை வித்து ஆடாது.
ஆ ஓ, தங்க நிறுத்து நிறுத்து ஆடு. ஓஹோ, சற்று ஆடு, உன் மானத்தை வித்தாடாதே.
ஏன்டா, என்ன காரணம்?
ஏன்? ஆ.
பரம கடவுளாகப்பட்டவர் லங்கோடு என்று சொல்லக்கூடிய கோமணம் கட்டியிருந்தாராம்.
ஓஹோ. கோமணம் கட்டியிருந்தாரு.
பார்வதா தேவி அப்பா கிடையாது, அதனால ஆட விலகிவிடும், அபிமானம் போய்விடும் அப்படின்னு சொன்ன அண்ணா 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 அப்படி என்று பார்வதா தேவி அந்த பொன்னமலை மேட்டை விட்டு கீழே இறங்கி விட்டதாம்.
ஆ. ஆ. கிடையாது. ஆ. ஓஹோ. போய்விடும் ஆ. ஓஹோ. கீழே இறங்கி விட்டாங்க.
ஆமாடா, கீழே இறங்கி வந்தாங்க பாரு.
ஆ. ம்.
ஒரே ஒரு நாள் பொட்டு வச்சு ஆடினாலும் சரி, நம்மள முறை கம்பெனில ஆடினாலும் சரி, பொட்டு வச்சு ஆடக்கூடிய அனைவருமே, இந்த தெருக்கூத்தாடி தரையில ஆடக்கூடிய அனைவருமே பார்வதா தேவியுடைய அம்சத்தை பெற்றவர்கள்.
சரி. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமாங்க.
அது மேடையிலே நின்னாங்க பாரு, அவங்க எல்லாம் பரமக்கடவுளுடைய அம்சத்தை பெற்றவர்கள்.
ஆ. ஓ, அது டிராமா அது.
அவங்க தான் டிராமாக்காரங்க.
ஆ.